வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆற்றுல சிலேபி மீன் பிடிக்கிறது தான்.
தெரிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க என்ன பொய்யாப்பா? நூறா வெளியூர்காரன் நான் சொல்றது கேளு. வெளியூர்காரன் வந்திருக்காங்க, வெளியூர்காரனை தடுத்துக்கிடாத.
பாருங்கள் எவ்வளோ சிலேபி பிடிச்சி போட்டிருக்காங்கன்னு.
நமக்கு நாளைக்கு அந்த நிலைமை வரும்.
நம்ம அண்ணங்க ஆற்று ஓரத்தில் தூண்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சரி வாரப்பா, வாரி வைய
இப்போ நம்ம போயிருந்தோம்.
ஏறனோட உள்ள
அப்போ ஊர்பட்ட சிலேபி மீன் பிடிச்சோம். பாருங்கள், அதில் பரிசம் மட்டும்தான் எடுத்தாங்க, மற்றதெல்லாம் திரும்ப ஆற்றுலேயே விட்டுட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸில் மீன் வந்துருக்குன்னு பாருங்கள். மீன் ஆனால் போட்டோன்னே போட்டோன்னே கடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. மீன் நிறையா பிடிச்சாங்க. அதை நீங்கள் முன்னாலே பார்த்துருப்பீங்க. ஒரு பை நிறையா பிடிச்சாங்க. இந்த மீன் வந்து தூண்டிலில் நல்லா மாட்டிக்கிட்டு எடுக்கிறதுக்குள்ளேயே ரொம்ப சங்கடப்பட்டாப்புல.
யாரு போன்ல
தூண்டிக்கு ஏற வைக்கிறாப்புல.
அப்ப மறுபடியும் நூறு அனுப்பி விட்டாராக்கும்.
மண்புழு நிறையா கொண்டு வந்திருந்தாங்க.
கடை தெரியாம அவங்க போய் முழிப்பாங்களே.
மண்புழுவுக்கு தான் உடனே உடனே கடிக்கி, மைதாவுக்கெலாம் ஒன்றும் கடிக்கலை அப்படின்ட்டாங்க. மைதாவும் வச்சுருந்தாங்க. பாருங்கள், தூண்டி போட்ட உடனே அந்த மிதப்புக்கட்டை எவ்வளோ வேகமாக நகருதுன்னு மட்டும் பாருங்கள்.
ஆ.
ஆ பாருங்கள், மலை மலைன்னு உள்ளே இழுக்கு பாருங்கள். உள்ளே போயிடுச்சு பார்த்தீங்களா?
பம்புல இழுக்குது எனக்கு தெரியும்.
அடுத்தடுத்து இவங்களுக்கு மீன் விழுந்துக்கிட்டே இருந்துச்சு.
சின்ன மீன் தான் பாலாகி கிடக்கு ஆளுங்க.
ரெண்டு அண்ணாங்க தூண்டி போட்டாங்க.
ஓஹோ,
அதில் அவங்களுக்கு அடுத்தடுத்து கிடச்சிக்கிட்டே இருந்துச்சு.
மீன் பூ பூசா
நான் மொதல் வாட்டி எடுத்தாங்க, விட்டு போயிடுச்சு. ரெண்டாவது வாட்டி ஒரு மீனை தூக்குவாங்க பாருங்கள்.
பாருங்க, ஃபுல்லா பொடி மீன். என்னடா அங்க அவ்வளவு மீன் இருக்கு.
மிதப்பு கடை சுத்தமாக உள்ளே போயிடுச்சு.
பொடி மீன்.
நான் இப்போ ஒரு மீனை தூக்குவாங்க பாருங்கள். ஆனால் அதை திரும்ப ஆற்றுலேயே விட்டுருவாங்க. நான் பாருங்கள், தூக்கிட்டாங்க பாருங்கள். சைஸு சிறுசாக இருக்குது, இது நமக்கு இதாகாது அப்படின்ட்டு உடனே ஆற்றுல விட்டாங்க.
மறுபடியும் போட்டாரு.
அடுத்து ஒரு பெரிய மீனை பிடிப்பாங்க பாருங்கள். பெரிய மீனாக மட்டும் இருந்தால் தான் எடுக்கிறாங்க.
சரி. ம்.
பருவட்டு இதே மாதிரி தான் காலையில வந்தா நல்லா இருக்கு.
ஆ.
ஆனா இது ரொம்ப நேரம் பில்லு விட்டோம்னா அத்துட்டே போயிடும்.
<laughs> அத்துட்டே போயிரும்.
அத்துட்டே போயிடும். அந்த அந்த முக்கில போய் திரும்பி பார்க்கும்.
<laughs>
ரொம்ப நேரம் விளையாட்டு காட்டிக்கிட்டே இருந்துச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சப்.